எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் உப்பிலியப்பன் திருக்கோயில். இத்திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் சோழ நாட்டில் அமையப்பெற்றுள்ள 13வது திருத்தலமாகும். இத்திருக்கோயில் தென் திருப்பதி என்ற சிறப்பையும் பெற்றுள்ளது. இத்தலத்தின் மூலவர் திருவிண்ணகரப்பன், உற்சவர் பொன்னப்பன், தாயார் பூமாதேவி, தீர்த்தம் அகோராத்திர புஷ்கரணி. இத்தலத்தின் அமைப்பு 5 நிலை ராஜகோபுரங்களுடன் அமையப்பெற்றுள்ள இத்திருக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் தெற்கு புறமாக என்னப்பன் சந்நிதியும், வடக்கு புறமாக மணியப்பன் சந்நிதியும், அர்த்த மண்டபத்தின் முன்புறத்தில் தேசிகர் சந்நிதியும், நடவான மண்டபத்தில் கருடன் சந்நிதியும், மகா மண்டபத்தில் ராமானுஜர், ஆழ்வார்கள், ஆஞ்சநேயர் மற்றும் ராமபிரானுடைய சந்நிதிகளும் அமையப்பெற்றுள்ளன. இங்குள்ள மூலவர் உப்பிலியப்பனுக்கு ஒரு புறமாக பூமாதேவியும் மறுபுறமாக மார்க்கண்டேயரும் அமர்ந்து அருட்காட்சி தருகிறார்கள். இத்திருத்தலத்தில் தங்க குடம் கொண்டு திருமஞ்சனத்திற்கு தீர்த்தம் எடுக்கப்படுகிறது. அனுமனுக்கு தங்க வாள், வைர கிரீடம் ஆகியவையும் அணிவிக்கப்படுகிறது. இத்திருத்தலம் பூமாதேவி அவதரித்த தலமாகவும் கருதப்படுகிறது. இத்தலத்தில் அனைத்து நெய்வேத்தியங்களும் உப்பில்லாமலேயே தயாரிக்கப்படுகின்றன. மார்க்கண்டேய மகரிஷி வழிபட்ட தலம் என்பதால் இத்தலத்தில் ஆயுள் விருத்தி மற்றும் இதர ஹோமங்களும் நடைபெற்று வருகின்றன. தென் திருப்பதி என்று அழைக்கப்படுவதால் இங்கு அதிக அளவில் திருமணங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இத்தலத்து இறைவனை வேண்டிக் கொண்டால் தம்பதியருக்குள் மன ஒற்றுமையும் சகிப்புத்தன்மையும் கூடும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. திருவிண்ணகர் என்பது பழமையான பெயராகும். திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன் ஒப்பார் இல்லப்பன் எனும் ஒப்பிலியப்பன் என்ற திருநாமம் இத்தலத்து இறைவனுக்கு அமையப்பெற்றுள்ளது. காலப்போக்கில் ஒப்பிலியப்பன் என்பது உப்பிலியப்பன் என்று மருவி அழைக்கப்பெறுகிறது. இதனால் உப்பிலியப்பன் கோயில் என்ற பெயரும் விண்ணகருக்கு அமைந்துவிடுகிறது. பூமாதேவியை திருமால் திருமணம் செய்து கொண்டு உப்பில்லாமல் அவள் சமைத்த உணவை உண்டதால் இத்தலத்து இறைவன் உப்பிலியப்பன் என்றும் அழைக்கப்பெறுகிறார்.
உப்பிலியப்பனுக்கு உப்பு இல்லாத நிவேதனமே உகந்தது என்பதால் இன்றளவும் உப்பில்லாத திரு அமுதை இத்தலத்து பெருமாளுக்கு நிவேதனமாக படைக்கின்றனர். இத்தலத்து வரலாறு. மார்க்கண்டேய மகரிஷி காவிரி, கருடன், தருமதேவதை ஆகியோருக்கு இத்தலத்து பெருமாள் தரிசனம் கொடுத்துள்ளார். மேலும் இத்திருத்தலம் செண்பகவனம், ஆகாச நகரம், திருவிண்ணகர், மார்க்கண்டேய கஷேத்திரம், ஒப்பிலியப்பன் கோயில் மற்றும் தென் திருப்பதி என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வாருக்கு 5 வடிவங்களில் இத்தலத்து இறைவன் அருட்காட்சி தந்துள்ளார். அவை பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன் மற்றும் திருவிண்ணகரப்பன். ஒருமுறை மிருகண்டு மகரிஷியின் புத்திரன் மார்க்கண்டேய மகரிஷி பூமாதேவி தனக்கு மகளாகவும் திருமால் தனக்கு மாப்பிள்ளையாகவும் வர வேண்டும் என கடும் தவம் செய்த பொழுது துளசி வனத்தில் அழகிய பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்து அதற்கு பூமாதேவி என்று பெயர் சூட்டி வளர்த்து வருகிறார். திருமண வயதை அடையும் பட்சத்தில் அவதார நோக்கம் நிறைவேறும் காலம் வர திருமால் வயது முதிர்ந்த அந்தணர் வேடம் பூண்டு மார்க்கண்டேயரின் குடிலுக்கு வந்து பூமாதேவியை தனக்கு மணமுடித்து தருமாறு கேட்க, உடனே செய்வது அறியாது மகரிஷி தன் கண்களை மூடி பெருமாளை வேண்டி பின்னர் கண் திறந்தபொழுது உப்பிலியப்பனே தன் கண் முன்னால் தோன்றி உன்னிடம் வளர்ந்தது பூமாதேவியே என உரைத்து மணம் முடித்துக் கொள்கிறார். மார்க்கண்டேயர் தன் விருப்பம் நிறைவேற இன்றும் உப்பில்லாமல் உணவு நைவேத்தியம் செய்து இத்தலத்தில் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் இத்திருத்தலத்தில் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்று திருக்கல்யாணம் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இத்திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டால் திருமணத் தடை நீங்க பெறலாம். மேலும் குழந்தை பேரும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. திருப்பதி பெருமாளுக்கு அண்ணனாக இத்தலத்து இறைவன் உப்பிலியப்பன் கருதப்படுகிறார். இத்தலத்திற்கு சென்று வணங்கினால் திருப்பதி சென்ற பலனை பெறலாம் என்பதும் ஐதீகம். இத்தலத்தின் சிறப்புகள். மார்க்கண்டேய மகரிஷியிடம் பெண் கேட்டு திருமால் வந்தது பங்குனி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்று. ஆனால் திருமணம் நடைபெற்றது ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திர நாளில். இதனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாத திருவோண நட்சத்திரத்தன்று திருமால் சந்நிதியில் அகண்ட தீபம், வால் தீபம் ஆகியவை ஏற்றப்படுகின்றன.
ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் காலை வேளையில் கருட வாகனத்தில் எழுந்தருளி நாட்டாறு தீர்த்தத்தில் நீராடுகிறார் இத்தலத்து இறைவன். ஒருபோதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று மார்க்கண்டேய மகரிஷி திருமாலை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இத்தலத்து பெருமாள் தன் பிராட்டியை பிரியாமல் இணைந்து பவனி வருவது இன்றும் நடைபெற்று வருகிறது. நீண்ட காலமாக திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து இத்தலத்து பெருமாளை வேண்டிக் கொண்டால் திருமண தடைகள் நீங்க பெற்று உடனே திருமணம் நிறைவேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் அமைந்துள்ள இடம் கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கில் காரைக்கால் செல்லும் வழித்தடத்தில் கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். உப்பிலியப்பன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ திருவிண்ணகரப்பனை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.